ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டாவதாக சிஸ்டமேட்டிக்கா எப்படி வாக்காளர்கள் வந்து நீக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஆதாரங்களை வந்து வெளியிட்டாரு. ஆனா பாஜகவை சார்ந்த தலைவர்கள் வந்து நீங்க கேஸ் கொடுங்க, நீதிமன்றத்துக்கு போங்க அப்படிங்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
உள்ளபடியே பாஜக காரங்களுக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரில அப்படின்னு அவங்களுடைய அறிவு இன்னைக்கு அறிவுனா அவங்களுடைய புரிந்து வைத்திருக்கக்கூடிய திறன் என்னவா இருக்குங்கிறத நம்ம இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். தேர்தல் ஆணையர் மீது நீங்கள் வழக்கு போட வேண்டியது தானே, உங்ககிட்ட தான் ஆதாரம் இருக்கே அப்படின்னு கேட்கறது அடிப்படையில் ரொம்ப நியாயமான கேள்வி தானே.
ஆமா,
எதுக்கு ராகுல் காந்தி பிரஸ் மீட் வச்சு இங்கிலீஷில் ஒரு மணி நேரம் ஹிந்தியில் ஒரு மணி நேரம்னு பேசுகிறாப்புல, கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு குதிக்கிறாங்க. நம்ம வீடியோ போட்டாலே கமெண்ட்ஸ்லேயே பல பேர் வந்து சங்கி நண்பர்கள்லாம் கொந்தளிப்பாங்க. நம்ம கேட்குற ஒரே கேள்வி, மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்த சட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதான் கேள்வி. இதை கேரளா காங்கிரஸ் இப்போ அம்பலப்படுத்தியிருக்கிறார். எங்கள் இந்த கேள்விக்கான பதிலாகவே கேரளா மாநிலத்தினுடைய காங்கிரஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க இறங்கி அடிச்சிருக்காங்க. மோடி அரசால் நூற்று ஐம்பது எதிர்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி நாடாளுமன்றத்தை விட்டு தூக்கி வெளியில போட்ட காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாக அந்த கொடூரமான வேலைகளை செய்தது.
ஒரு நீண்ட நாட்களாக
ஒரு நீண்ட நாட்கள் மொத்தமாக எடுத்தாங்க. அடுத்தடுத்து குத்து குத்தா சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி வெளியில போட்டாங்க. இங்கே உள்ளே வரக்கூடாதுங்கிறதெல்லாம் பண்ணுச்சு. அப்படி பண்ணும்போது ஓம் பிர்லாவும் ஜெகதீப் தன்கரும் தான் அந்த அந்த மொத்த அட்டுழியத்தையும் ஆடி தீர்த்தாங்க. இப்படி ஆடி அனைவரையும் வெளியில் அனுப்பிய நேரத்தில் அடுத்தடுத்து பல மசோதாக்களை கொண்டு வந்து கொண்டு வந்து விவாதமே இல்லாமல் பத்து செகண்ட் பன்னெண்டு செகண்ட்லலாம் மசோதா பாஸ் ஆச்சு. ஏன்னா அதை கொண்டு வராரு, ஏற்போர் ஆம் என்க மறுப்போர் இல்லை என்க, அதை அவர் ஹிந்தியில் சொல்லுவார். ஏமே ஆ ஏதோ சொல்கிறாரு, ஏமே ஆக்கே தோக்கே ஏதோ சொல்கிறாங்க உடனே எல்லாம் உள்ள எதிர்கட்சியே யாரும் இல்லை, ஆம் என்கன்னது எல்லாம் ஆமும்பாங்க. ஏற்போரே அதிகமான கருதுகிறேன், மசோதா ஒரு மனதாக நிறைவேறியது, தூக்கி போட்டு அடுத்த மசோதா. இது இதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
இது இந்த திருமணத்துக்கு கேட்பாங்கல்ல, அது மாதிரியா?
ஓ உனக்கு சம்மதமா இந்த மணமகனை அப்படின்ற மாதிரி மசோதாக்கு சபாநாயகர் கொண்டு வந்தார், போட்டார் பயிற்சி.
ஏற்றுக்கொள்கிறாயா ஏற்றுக்கொள்கிறாய்.
இப்படி கொண்டு வரப்பட்ட மசோதாவில் ஒரு ஷரத்து இருக்கிறது. என்ன மசோதானா, the chief election commissioner and other election commissioners bill ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ம்
இதை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் அந்த சம்பவம் நடக்குது. டிசம்பர் டு ஜனவரி அந்த கூட்டத்தொடரில் தான் மொத்தமாக நிற்கப்பட்டது. ஸோ அதில் கொண்டு வராங்க. அதில் பதினாறாவது சட்டப்பிரிவு, அந்த குறிப்பிட்ட மசோதாவின் பதினாறாவது சட்டப்பிரிவு அதில் போட்டிருக்கிறாங்க, no court anywhere in India. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த நீதிமன்றமும், அது நீங்கள்
கீழவையார்.
விசாரணை நீதிமன்றமாக ஆகட்டும், ட்ரையல் கோர்ட்டோ, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோ, செஷன்ஸோ, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோ, ஹை கோர்ட்டோ, சுப்ரீம் கோர்ட்டோ, ஏதோ இந்தியாவில் இருக்கும் எந்த நீதிமன்றமும் ஒரு தேர்தல் ஆணையருக்கு எதிராக சிவில் அல்லது கிரிமினல் வழக்குகளை, அந்த மீதான குற்றச்சாட்டுகளை வழக்காக பதிவு செய்து அவர்கள் இறக்கும் காலம் வரை அதை விசாரணைக்கு எடுக்க முடியாது என்று அதில் இருக்கிறதுங்கிறத கேரளா காங்கிரஸ் அதை கோட் பண்ணுது.
ம் ம்
இந்தியா முழுக்க இருக்க எந்த நீதிமன்றங்களிலும் தேர்தல் ஆணையர் அவர் தேர்தல் ஆணையராக ஓய்வு பெற்ற பிறகு சில பேர்ல வழக்கு போட்டு விசாரிப்பாங்க.
கோர்ட்லையும் பண்ண முடியாது. ம்
முன்னாள் சிஎம் மேலே கேஸ் போடுவாங்க, இதெல்லாம் இருக்குது. இதில் கேரளா காங்கிரஸ் குறிப்பிடுறாங்க, பிரசிடென்ட்டுக்கே ரிட்டையர் ஆன பிறகு அவங்க மேலே விசாரணைக்கு உட்படுத்த முடியாதுங்கிற இந்த இம்யூனிட்டி எல்லாம் கிடையாது. பிரசிடென்ட்னா தனிநபர் அல்ல, பிரசிடென்ட்டு அவங்க எடுத்த முடிவுகள். இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய குடியரசுத் தலைவர் திருமிகு திரௌபதி முர்மு அவர்கள் இருக்கிறாங்க.
ம்
அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டை கலைச்சிடுறாங்க.
ம்
கலைச்சிட்டு அவங்க ஓய்வு பெறாங்க. அடுத்த குடியரசுத் தலைவர் வராரு. அடுத்து வர்றவங்க ஒரு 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 ஆறு மாதம் போகுதுன்னா இதுக்கு நடுவில் வழக்கு நடத்தி முர்மு அவர்கள் கொண்டு வந்த அந்த முடிவு இருக்குல்ல, அந்த முடிவு சரியா தவறான்னு நடத்தி தப்புன்னு முடிவு பண்ணால் அது தப்புன்னு ரத்து பண்ணுறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது, நீதித்துறைக்கு உட்பட்டது. நீதித்துறையால் அதை ரிவ்யூ பண்ண முடியும், குடியரசுத் தலைவருடைய முடிவுகளையே மாற்ற முடியும், தப்புன்னு ரத்து பண்ண முடியும், திரும்ப பழைய முதலமைச்சரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குறோம்னு சொல்ல முடியும்.
மாற்ற முடியும்.
குடியரசுத் தலைவர் கூட எடுத்த முடிவுகளை நீங்கள் உச்சநீதிமன்றம் நீதித்துறை உள்ள தலையிட முடியாது அப்படிங்கிறது ப்ரொடெக்ஷன் குடியரசுத் தலைவருக்கே கிடையாது. நீங்கள் தேர்தல் ஆணையருக்கு தூக்கி கொடுக்குறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? உன்னை நான் பாதுகாக்கிறேன், நீ என்ன வேணாலும் செய், நான் சொல்றது எல்லாத்தையும் செய்யுங்கிற ப்ரொடெக்ஷன் தானே அப்படின்னு கேரளா காங்கிரஸ் எழுப்புறாங்க. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஷரத்தான் பா பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க யூனிஃபார்ம் சிவில் கோடு சிவில் கோடுன்னு இப்போ இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம். ம்
இதுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை யூனிஃபார்ம் கிரிமினல் கோடு இருந்தது. கிரிமினல் சட்டங்கள் எல்லாருக்கும் பொதுதான், அதில் இதெல்லாம் கிடையாதுங்கிறது இந்தியா முழுக்க இருந்த கிரிமினல் கோடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொருந்தும். அதை நீங்கள் உடைச்சிருக்கிறீங்க, உங்கள் கவர்மெண்ட் உடைச்சிருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இந்த நாட்டினுடைய சட்டத்தை விடவும் உயர்ந்தவர்களாக யாரையுமே வைக்க முடியாது. ஆனால் மோடி, அமித்ஷா அவங்க கொண்டு வந்து பிடிச்சி வச்ச தேர்தல் ஆணையர்கள் இவங்க எல்லாரையும் கொண்டு போயிருக்கிறீங்க. இந்த நிலைமையில் இருக்கும்போது இதை எப்படி நீங்கள் ஒரு கேள்வியாக எழுப்புறீங்க அப்படின்னு அவங்க கேட்டுட்டு, மக்கள் இவர்களை போன முறையே சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே இவர்கள் வேண்டாம் என்று இவர்களை தூக்கி எறிந்து விட்டார்கள். ஆனால் போலித்தனமாக தங்களுக்கு ஆதரவு இருப்பதாக அவர்கள் பதிவு செய்து கொண்டு உள்ளே வந்து உட்கார்ந்து இந்த அராஜகத்தை செய்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு ஞானேஷ்குமார் அந்த சட்டத்தினுடைய அந்த ஷரத் அதையுமே எடுத்து அவங்க அதில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. Notwithstanding anything contained in any other law for the time being in force, no court, அதாவது இன்றைக்கு அமலில் இருக்கிற எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, அந்த சட்டங்களின்படி எந்த கோர்ட்டும் இவங்க மீது சிவிலோ கிரிமினல் நடவடிக்கைகளையோ விசாரணையோ எடுக்க முடியாது. தலைமை தேர்தல் ஆணையரோ மற்ற தேர்தல் ஆணையர்களின் மீது அவர்களுடைய செயல்களுக்காகவோ சொல்லுக்காகவோ நடவடிக்கைகளுக்காகவோ எடுத்த முடிவுகளுக்காகவோ பேசிய பேச்சுக்காகவோ இவ்வளவு ஷரத்துக்கள் இதில் எதுக்காகவும்
ரொம்ப அக்குவேர் ஆணுவேரா வந்து பிரிச்சிருக்காங்களே தனித்தனியாக.
இவங்களே இவங்களே இந்த புராணத்தில் ஒரு கதைன்னுட்டு சொல்லுவாங்கல்ல, எங்கெங்கெல்லாம் எனக்கு இறப்பு வரக்கூடாது அப்படின்னு இரண்யகசிபு கேட்பாரா அப்படின்னு ஒரு கதை வரும் இல்லையா?
ஆமா,
வானத்திலும் வரக்கூடாது, பூமியிலும் வரக்கூடாது, பகல்லையும் வரக்கூடாது, இருள் இது இரவுலையும் வரக்கூடாது, மனிதர்களாலும் வரக்கூடாது, விலங்குகளாலும் வரக்கூடாது, இப்படி வரிசையாக சொல்லுவாங்க.
இரவுலையும் வரக்கூடாது.
அதே போல் இந்த ஆயுதங்களால் அந்த ஆயுதங்களால் கூர்மையான இப்படியான ஆயுதங்களால் வரக்கூடாது, இப்படியெல்லாம் எல்லாம் கேட்ட பிறகு அங்கே வந்து பாதி ஹிரண்ய இதுவா நரசிம்மரா வந்து சிங்கத்தலை இந்த உடம்பு உள்ள வெளியேனும் போது சாயங்கால நேரம் வீட்டுக்கு உள்ள வெளியேனும் போது வாசப்பட்டியில வச்சு இப்படியெல்லாம் குடலை உருவனதை சொல்லுவாங்கல்ல.
இல்ல, அந்த புராணங்கள் எல்லாம் கற்று தேர்ந்ததுனால இப்படி ஒரு சரத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
தேர்தல் எப்படி எப்படியெல்லாம் இவ என்னென்னலாம் தேர்தல் ஆணையர் பண்ணுவார், என்ன பண்ண போறாருன்னு அவங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு தெரியும்.
அது அதுக்கெல்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு முன்கூட்டியே போட்டாங்க.
அப்ப ஒரு நீண்ட கால திட்டமாகவே இது நடந்திருக்கு போல் இருக்கே.
நீண்ட கால திட்டமாக இங்கே தான் நம்ம கவனிக்கணும். சரியான புள்ளிக்கு நகர்ந்துருக்கிறீங்க. நீண்ட கால திட்டமாக ஒரு சட்டம் அல்ல, மூன்று சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மூன்றும் தேர்தல் ஆணையருடைய விஷயங்கள் தொடர்பாக, தேர்தல் ஆணையர் நியமனம், தேர்தல் ஆணையர் நீக்கம், தேர்தல் ஆணையருக்கான பாதுகாப்பு என்கிற மூன்று விஷயங்களையும் பாஜக அரசு இவர்களுடைய ஆட்சி காலத்தில் மோடி வந்த பிறகு படிப்படியாக செய்து முடித்திருக்கிறார்கள்ங்கிறது தான் நம்ம கவனமாக அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டியது.
ம் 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 இல்ல, இப்போ இவங்க வந்து இந்த பொறுப்புல இல்லாத நேரம் தனிப்பட்ட குற்றங்களுக்காகவும் தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற சரத்து இருக்கு அதுல.
ஏன்னா எனி கிரிமினல் அஃபென்ஸ்ன்னுறாங்க இப்போ அந்த இடத்துல.
ஆ
அப்போ அப்படி ஒரு ப்ரொடெக்ஷன் நீங்கள் கொடுக்க முடியாது. தனிப்பட்ட குற்றங்கள் ஒருவர் மீது சாட்டப்படுகிறது, அவருடைய நடவடிக்கை சார்ந்து ஒழுங்கினமாக இருக்கார், இல்லை யாராவது ஒருத்தரை ஒரு வேகத்தில் தாக்குறாரு அப்படின்னா அதெல்லாம் அஃபென்ஸு.
ம்
சில கவர்னர்கள் பதவியில் இருக்கும்போதே அவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்தது.
ம் ம்
நீங்கள் ஆனால் அவங்க ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டார்கள். ஏன்னா அந்த சட்டத்தினுடைய கிரே ஏரியாவை பயன்படுத்திக்கிட்டு நகர்த்த முடியாதுன்னு கொண்டு போனாங்க. நீங்கள் எடுத்த முடிவுகள் அரசியல் ரீதியிலான முடிவுகளுக்கு பொறுப்பேற்க வைக்க முடியாதுன்னா நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, நிர்வாக ரீதியெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது.
ம்
தனி மனித குற்றங்கள் அது ஒழுக்கம் சார்ந்த விஷயமாக இருக்கிறது, இன்னொருவர் பாதிக்கப்படுகிறாரா நீங்கள் எப்படி அதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பீங்கிற கேள்வி இருக்குது.
ம் ம்
அப்போ அந்த இடம் வந்து சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரே ஏரியாவை பயன்படுத்தி இவங்க விளையாடுறாங்கன்னா இவங்க முதல்ல கை வச்சதுங்கிறதே அதுதானே.
ம்
உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு ஐந்து நீதிபதிகள் உட்கார்ந்து சொல்லுகிறார்கள், தேர்தல் ஆணையர் நியமனம் சரியானதாக இல்லை, யார் ஆளுகிறார்களோ அவர்களுக்கு ஆதரவான ஆட்களை உள்ள தூக்கி போடுறாங்க.
ம்
நியமனம் என்பது நமக்கு யார் வேலைக்கு போட்டாங்களோ அவங்களுக்கு விசுவாசமாக நடந்துக்கிறதா அது மாறிடும்.
ஆமா.
அப்போ அந்த இடத்துல ஒரு சமத்தன்மையை கொண்டு வரும், பேலன்ஸை கொண்டு வரணும் அப்படின்னா ஆளுங்கட்சி ஒரு அப்போ ஒரு தேர்ந்தெடுக்கிற குழு அமைக்கணும்.
ஆமா.
குழுவில் சமத்தன்மை வேணும். ஆளுங்கட்சிக்கு ஒரு ஓட்டு, எதிர்கட்சிக்கு ஒரு ஓட்டு, கட்சி சார்பு இல்லாத ஒரு ஆள் அப்படின்னும் போது தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை மூன்றாவது நபராக போட்டு மூணு பேரும் சேர்ந்து பரிந்துரைகளை எடுத்து வரக்கூடியவர்களில் யார் பெஸ்ட்டோ அவங்களுக்கு யார் ரெண்டு பேர் ஆதரிக்கிறாங்களோ அவர் தேர்தல் ஆணையர் ஆகட்டும்னு ஒரு கமிட்டியை ப்ரப்போஸ் பண்ணி உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு சொல்லுகிறது.
ம்
அன்றைக்கு உச்சநீதிமன்ற மூத்த நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் தலைமையில் இந்த தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இது வந்த அடுத்த ஏறத்தாழ ஒரு மாதம் கூட அதை அமல்படுத்த நிலைக்கு வரல. ஏன்னா அப்போ தேர்தல் ஆணையம் மூணு பேர் இருந்தாங்க.
ம்
அடுத்த தேர்தல் ஆணையம் செலக்ட் ஆகிறதுக்குள்ள நீங்கள் இதை மாற்றி ஆகணும். அவசர அவசரமாக சட்டம் இயற்றப்பட்டு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை குழுவில் இருந்து தூக்கிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, அந்த சட்டத்தை மாற்றுறாங்க. மூணு பேர் தான், மூணாவது ஆள் யாருங்கிறத பிரதமர் அவர் போடுவார். பிரதமரால் நியமிக்கப்படுகிற தேர்ந்தெடுக்கப்படுகிற கேபினட் அமைச்சர் ஒருவர் அப்படின்னு ஒரு அமித்ஷாவை தான் தூக்கி போட்டுருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஒரு நியாயமான முறையில போடுவாரு.
இப்போ மோடி, அமித்ஷா, ராகுல் காந்தி மூணு பேர் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேர் அவர் சொல்றத ஒரு மோடி சொல்றதை அமித்ஷா முடியாதும்பாரா, இல்லை அமித்ஷா காட்டுற கேண்டிடேட்டை மோடி முடியாதும்பாரா, அப்புறம் அதுக்குள்ள ராகுல் காந்தி இருந்தா என்ன இல்லைனா என்ன, இது ஒரு குழுவா இருந்தா என்ன, இந்த குழுவையே புதைச்சா என்னங்கிற மாதிரி அந்த லெவலுக்கு போயிட்டாங்க இல்லையா?
எல்லாமே இருந்தாரு.
இது அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு தேர்தல் ஆணையர்கள்லாம் திடீர் திடீர் ராஜினாமா பண்ணாங்க. அது இவங்களே ராஜினாமா பண்ண வச்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் கொண்டு வந்து உள்ளே போட்டுருவாங்க. தேவையில்லைன்னா இவங்களே சத்தம் இல்லாமல் நிற்க வச்சுட்டு ராஜினாமா பண்ண வச்சுட்டு அதோட போனாங்கன்னா எங்கே போனாங்கன்னு தெரியாது. இந்த லெவலுக்கு பல வேலைகள் நடக்கிறது.
ம்
கடந்த காலத்தில் இவங்களை கேள்வி கேட்டதுக்காக தேர்தல் ஆணையராக இருந்தவருடைய மனைவி, மகன், மகள் இவங்க நிறுவனங்களுக்கு எல்லாம் வீட்டுக்கு ரைடு விட்டவங்க தான் பாஜகங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதற்கு பிறகு அவர் நீ உங்க இதே வேணான்ட்டு ரிசைன் பண்ணிட்டு அவர் வேற சர்வதேச வங்கிகள் அது சார்ந்த விஷயங்களுக்கு அவர் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டாக இருந்ததுனால அங்கே ஒர்க் பண்ண போயிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
இல்லை, இதுல இப்ப எனக்கு என்ன கேள்வின்னா, இப்ப ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறாருன்னா, இது ஒரு பதினைந்து வருடமாகவே இந்த ஓட்டு முறைகேடு வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கடைசியா வந்து சொல்லியிருந்தார்.
அப்போ பத்து வருடங்களுக்கு மேலாக
அப்போ ஆமா, அப்போ இந்த திட்டமிடுதல்கள்லாம் இதனுடைய பின்னணியில தான் நடந்துட்டு இருக்கா?
மிக நிச்சயமாக அவங்க வரும்போதே ஒரு பெரிய திட்டத்துக்கு, ஏன்னா பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாத சமயத்தில் அவங்க மிகப்பெரிய திட்டங்களோட வடிவமைச்சிட்டு தான் உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம படிப்படியாக பார்க்க வேண்டியிருக்கு. இதில் அவங்க கிட்ட அதற்கு பிறகு அன்றைக்கு இருந்த யூபி அரசாங்கம் மிகப்பெரிய தவறுகளை செய்தது. அவங்க தவறுகளே செய்யாமல் மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பாக இருந்துட்டாங்க, இவங்க தான் தவறான கட்டமைச்சிட்டாங்கன்னா அவங்க நிரம்ப தவறுகளை செய்தார்கள், நெருக்கடிகள் இருந்தது, அதெல்லாம் உண்மை. ஆனால் அன்றைக்கு அந்த ஆட்சியை நகர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக பல நிலைகளில் பாஜகவினுடைய பிராக்சிகள் வெவ்வேறு முகமாக வேலை பார்த்தாங்க.
ம்
நீங்கள் அது அது எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டதுன்னா, பொது சமூகத்தின் குரல்லையா, அண்ணா ஹசாரே இந்த நாட்டுக்காக ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, காந்தியவாதி, காந்தியவாதியே காந்தி குடும்பத்தினுடைய அட்டுழியத்தை எதிர்த்து வெளியில வந்துட்டாப்புல, ஒரு பொதுமக்கள்ல ஒருத்தரா ஒரு ஏழை ஒரு சத்தியாகிரகி இந்த ரேஞ்சுக்கு வந்தது.
ஆமா, மறுபடியும் ஒரு சுதந்திர போர் இதெல்லாம் பேசினாங்களா?
திடீர்னு ஆ திடீர்னு பார்த்தா தொழிலாளர்கள் போராடுவாங்க, விவசாயிகள் வெளியில வரணுவாங்க, ஆட்டோ ஓட்டுநர்கள் வெளியில வரம்பாங்க, அட்வொகேட்ஸ் வெளியில வரம்பாங்க, எல்லாம் இந்த சமூகத்தில் நடக்கிற தீமைகளை பார்த்து ரத்தம் கொதித்து வெளியில வருவதாக அன்றைக்கு அது பல நிலைகளில் கட்டமைக்கப்பட்டது.
ம்
அதாவது அந்த அந்த கிளர்ச்சியை பாஜக கடைசியாக அறுவடை பண்ணுவதற்கு வேலை பார்த்தது. அப்படி போராடியவர்களுக்குள்ளேயே தங்களுடைய ஆட்களையும் ஊடுருவி உள்ள அனுப்பிச்சுங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
உதாரணத்துக்கு கெஜ்ரிவால் இருந்தாரு. நீங்க பல நேரங்கள்ல அந்த கூட நிற்கிறவங்க தான் எப்ப யாருக்கு யாரு காலை வாருவான்னு தெரியாது.
ம் ம்
கெஜ்ரிவால் நின்னாரு, பின்னாடி ரெண்டு பேர் பரிதாபமாக நின்றுட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் ஊடக கோஆர்டினேட்டராக இருந்து டெல்லிக்கு மூன்று முறை முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவால்.
ம்
இன்னொரு பக்கம் நின்றுட்டு இருந்த அம்மையார் கிரண்பேடி. அவங்க முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் போனாங்க வந்தாங்க. அவங்க அவங்க மகளையே வேவு பார்ப்பதற்கு அரசாங்கம் இதெல்லாம் தவறாக பயன்படுத்தினாங்கன்னு இப்போ சமீபத்துலலாம் குற்றச்சாட்டு வந்து நம்ம அதை ஒரு ஓரம் வச்சுருவோம். ஆனால் கேள்வி என்ன வருது பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஊழலுக்கு எதிராக போராடுறீங்க, ஆனால் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வெவ்வேறு நிலைப்பாட்டுக்கு போகிறீங்க.
ம்
அந்த அம்மையார் போய் பிஜேபியில் சேர்ந்து இருந்துட்டு போட்டியிட்டு பின்னாடி கவர்னராக போனாங்களே, பாஜக ஆட்சியில் ஊழலே நடக்கலை அப்படின்னு அவங்க சொல்ல வராங்களா? இல்லை கெஜ்ரிவால் கவர்மெண்ட்ல அங்கே மிஸ்மேனேஜ்மெண்ட்டே நடக்கலையா? கேள்விகளே வேறையா போகுது.
ஆமா ஆமா. ம்
அதாவது அண்ணா ஹசாரே ஒரு திட்டத்தை போட்டு உட்காந்தா அண்ணா ஹசாரேக்கு தெரியாம ஒரு திட்டத்தை போட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டாங்கிற மாதிரியான
கூட ஆட்டை போட இந்த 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 வடிவேலனுடைய அசிஸ்டன்ட்கள் மாதிரி தான்.
கூட இருந்து அவங்க டக்குன்னு இதாகி போயிட்டாங்கிற மாதிரி அது ஓடி போச்சு. பட் அது ஜோக்ஸ் அப்பார்ட், அதற்கு பிறகு அதாவது இந்த கொந்தளிப்பு இவ்வளவு முனைகள் இருந்து தாக்குனாங்க இல்லையா, அப்போ பல விஷயங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டது. நீங்கள் அன்றைக்கு டூ ஜியில் தொடங்கி ஆதர்ஸ்ல இருந்து பல விஷயங்களை உள்ள இருந்த அதிகாரிகள் தான் கசிய விட்டாங்க.
ம் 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 ம்
அந்த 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 விஷயம் எப்படி பாஜக போச்சு? அப்போ பியூரோக்ரஸி லெவலில் இருந்தவங்க, உள்ள கவர்மெண்ட்டுக்குள்ள லாபி பண்ணக்கூடிய இடத்தில் இருந்தவர்கள், அதிகார வர்க்கம், இவர்களோடெல்லாம் பாஜக இன்னும் முக்கியமாக RSS அந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
அந்த பத்து ஆண்டுகள் யூபிஏ கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அதிகார வர்க்கம் அதற்கு முன்பாக இருந்த ஆறு ஆண்டுகளில் பாஜக RSS வேற சில திட்டங்களோட உள்ள ஆட்களை நகர்த்தி ஒரு இருபது வருஷத்துக்கு அந்த அதிகார வர்க்கத்தோட இருக்கக்கூடிய தொடர்புகளை புதுப்பிக்கக்கூடிய அளவுக்கு வேலை பார்த்துருந்தாங்க.
ம்
அது இந்த பத்து வருஷத்துல அவங்களுக்கு உதவுச்சு. அந்த பத்து வருஷம் முடிச்சு திரும்ப வந்த பிறகு கன்சிஸ்டண்டா மொத்த சிஸ்டத்தையே அவங்க கைப்பற்றிட்டாங்கிறது தான். அவங்க வந்ததும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே கொண்டு வந்தது நீதிபதிகளை நாங்கள் நியமிக்கிறோம் என்கிற சட்டம்.
ஆமாம்
ஸோ நீதித்துறை நமக்கு என்னைக்குனாலும் சிக்கலாக இருக்கும்னு அவங்க ஆரம்பத்துல இருந்து யோசிச்சாங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இப்படி திட்டமிட்டு வந்ததில் ஒன்று தான் தேர்தல் ஆணையத்தை மொத்தமாக காலி பண்ணுறதுங்கிறது அதனுடைய ஒரு நீட்சியாக தான் பார்க்கணும். இதே போல் தேர்தல் ஆணையரை நீக்கணும் அப்படின்னா அந்த சட்டத்தையும் மாற்றி இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையரை நீக்கணும்னா நீங்கள் மசோதா சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணிட்டு வாக்கெடுப்புக்கு போகணும்.
ஆமாம்.
ஆளுங்கட்சிக்கு தான் பெரும்பான்மை இருக்கும். ஆளுங்கட்சி நினைத்தால் மட்டும்தான் தேர்தல் ஆணையர் பதவி பறிக்கப்படும்.
இல்லை, இதில் வந்து மூணுக்கு ரெண்டு பெரும்பான்மை வேணும் நீக்கணும்னா அந்த இம்பீச்மெண்ட்.
இல்லை, அந்த அந்த மூணு இங்கே கொண்டு வர்றது அது சிம்பிள் மெஜாரிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன். டூ தேர்டுங்கிறனாலும் சரி, சிம்பிள் மெஜாரிட்டினால ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறது காரணம் அவங்களுக்கு தனி பெரும்பான்மை இருக்குன்னு தான்.
ம் ம்
கூட்டணிக்கோ அவங்களுக்கோ பெரும்பான்மை இருக்குங்கிறதான் அர்த்தம். அப்போ யா ஆளுங்கட்சி சொல்கிறத நான் செஞ்சதுக்காக ஆளுங்கட்சியின் பதவியை பறிக்குமா? செய்ய வாய்ப்பு இல்லை. மடிச்சு சொன்னது தான் நான் செய்கிறேன். அப்புறம் அவர் ஏன் ஓட்டு போட்டு எம்பி ஓட்டு போட வச்சு என் பதவியை பறிக்க போறாருங்கிற
எல்லாம் தேசத்தினுடைய நலனுக்காக செய்கிறது தானே.
தேச நலனுக்கு, லோக நலனுக்கு, சர்வதேச, நீங்கள் விஸ்வகுரு வேற இல்லையா, சர்வதேச நலனுக்கு, இந்த லோகத்துக்கே
ஆமாம். இல்லை, கடவுள் எது பண்ணாலும் நமக்கு ந நல்லது தான் பண்ணுவார் அப்படிங்கிறதுல நம்ம போயிட்டு இருக்க வேண்டியது தான்.
கடவுள் விட்ட வழி அப்படின்னு நீங்கள் போறீங்க அப்படின்னா கான்ஸ்டியூஷன் எதுக்குங்கிறதா நம்மளோட கேள்வி.